ஒட்டன்சத்திரம் அருகே நூறு நாள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது தொழிலாளர் கூட்டத்தில் சரக்கு வேன் புகுந்ததில் பெண் தொழிலாளி சம்பவ இடத்திலேயே பலியானார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள ஜோகிப்பட்டி ஊராட்சி சார்பில் இடையகோட்டை முதல் சாலையூர் நாடு செல்லும் சாலையில் கருமாச நாயக்கனூர் அருகே சாலை ஓரங்களில் உள்ள மழைநீர் வடிகால் வாய்க்கால் தூர்வாரும் பணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது திண்டுக்கல் இருந்து திருப்பூருக்கு பனியன் துணிகள் ஏற்றிக்கொண்டு திருப்பூர் போயம்பாறையைச் சேர்ந்த சேகர் வயது ஐம்பத்தி நாலு என்பவர் ஓட்டி வந்த சரக்கு வேன் அதிவேகமாக வந்து கூட்டத்தை பார்த்ததும் திடீர் பிரேக் போட்டு நிற்காமல் தறிகெட்டு சாலையில் தாறுமாறாக ஓடி வரத்து வாய்க்கால் தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருந்த பெண்கள் அலறடித்துக் கொண்டு சிதறி ஓடினார்கள். இதில் சரக்கு வேன் மோதியதில் புல்லா கவுண்டனூரைச் சேர்ந்த பெண் தொழிலாளி முத்துலட்சுமி வயது ஐம்பத்தெட்டு தூக்கி வீசப்பட்டு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு அதே இடத்தில் இறந்தார். இதில் சரக்கு வேன் சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்ததில் சரக்கு வேனை ஓட்டி வந்த சேகர் படுகாயமடைந்து திண்டுக்கல் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சரக்கு வேன் வேகமாக வந்து கொண்டிருந்த போது தொழிலாளர்கள் கூட்டத்தில் புகுந்திருந்தால் பெரும் உயிர் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக பெண் தொழிலாளர்கள் உயிர் தப்பினார்கள். உடனடியாக சம்பவ இடத்திற்கு இடையகோட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சண்முகம் தலைமையில் போலீசார் விரைந்து சென்று முத்துலட்சுமியின் உடலை மீட்டு ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து இது குறித்து இடையகோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.